அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டர்ட் ஃபலூடா தாங்க செஞ்சுருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து 3 மாம்பழம் எடுத்திருக்கேன். இந்த 3 மாம்பழம் ரொம்ப பெருசு இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல் மீடியம் சைஸ் மாம்பழம் 3 எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு பெரிய மாதுளம்பழம் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாம்பழத்தை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாம்பழத்துலேருந்து ஒரு கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஒரு கால்வாசி எடுத்துகிட்டு இதை வந்து அரைச்சி வச்சுக்கலாம். இதை வந்து இந்த மாம்பழத்தை வந்து பாருங்கள், இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் பாலில் வந்து நான் கஸ்டர்ட் பவுட்ரு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நான் வந்து வெனிலா கஸ்டர்ட் பவுட்ரு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மேங்கோ ஃப்ளேவர் கிடச்சிருந்தா மேங்கோ ஃப்ளேவரில் செஞ்சு பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து மேங்கோ ஃப்ளேவர் வந்து கிடைக்கல, அதனால நான் வந்து வெனிலா ஃப்ளேவர்லேயே வந்து செஞ்சலான்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டு ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்து இதை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஒரு 1/4 லிட்ரு பால் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சுட்டு இதில் இது கொதி வந்ததுக்கப்புறம் இதில் கஸ்டர்ட் பவுடர் கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துட்டு மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா காய்ச்சிக்கணும். இந்த கஸ்டர்டை வந்து ரொம்ப திக்காயிடாமல் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து ஒரு சர்க்கரை வந்து எவ்வளோ போடுறேன்னா ஒரு 75 கிராம் போட்டுக்கோங்க சர்க்கரை வந்து. இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை வந்து ஆற வச்சு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். பழங்கோ அப்புறம் இந்த கஸ்டர்ட் எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஆற வச்சு அதுக்கப்புறம் கூல் பண்ணி எடுத்துகிட்டு செய்யும்போது அது வந்து நல்லாயிருக்கும் இது வந்து சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை நான் ஆற வச்சு எடுத்து வச்சுட்டேன். இந்த பாருங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பழங்களையும் அதே மாதிரி கட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருந்தேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ இது எப்படி சேர்த்து பார்க்கலாம். நான் 2 கண்ணாடி கிளாஸ் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் வந்து 2 கிளாஸ்லேயும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா மாம்பழம், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் இதில் அதில் 2 ஸ்பூன் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க மாம்பழத்தை வந்து 2 கிளாஸ்லேயும் சேர்த்துக்கணும்.
அதேமாதிரி ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 3 கிளாஸ் வந்து வரை செய்யலாம். 3 கிளாஸ் வரை செய்யலாம். நான் வந்து 3 கிளாஸ் தான் செஞ்சேன். நல்லா கரெக்டாக வந்துச்சு இது வந்து. அடுத்து வந்து மாதுளம்பழம் வந்து சேர்த்துக்கலாம் அதே மாதிரி. அடுத்து வந்து சப்ஜா விதை வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து ஒவ்வொரு ஸ்பூனு 2 கிளாஸ்லேயும் சேர்த்துக்கணும். அடுத்து வந்து சேமியா வந்து சேர்த்துக்கிறேன். ஒவ்வொரு ஸ்பூன் சேமியா வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து காய்ச்சி வச்சுருக்க கஸ்டர்டு வந்து கூல் பண்ணி வச்சுருக்க கஸ்டர்டை வந்து சேர்த்துக்கிறேன் நான் இதில். அடுத்து திரும்பவும் பழங்கள் வந்து சேர்த்துக்கிறேன் இதில். இது 2 லேயர் சாக்லேட் கொடுத்துருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு லேயர் தான் சாக்லேட் மேலே மட்டும் கொடுத்துருந்தேன். நீங்கள் செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி இந்த கஸ்டர்டுக்கு மேலே ஒரு லேயர் வந்து ஐஸ்கிரீம் வந்து கொடுத்துருங்க. சரி, கஸ்டர்ட்னு சொல்லிட்டேன், ஐஸ்கிரீம் வந்து 2 லேயராக கொடுத்தா நல்லாயிருக்கும். நீங்கள் கஸ்டர்ட் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஐஸ்கிரீம் சேர்த்துட்டு செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலேயும் ஐஸ்கிரீம் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து ஐஸ்கிரீம் வந்து மேலே மொத்தம் கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து நான் வந்து இந்த பழங்க திரும்ப மாதுளம்பழம் அப்புறம் மாம்பழம் வந்து நான் 2 கிளாஸ்லேயும் சேர்த்துருக்கேன். அடுத்து திரும்ப வந்து சப்ஜா விதை ஊற வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதையும் நான் திரும்ப சேர்த்துருக்கேன். அடுத்து திரும்ப கொஞ்சமாக சேமியா சேர்த்துக்கிறேன். நீங்கள் அந்த கஸ்டர்டுக்கு மேலே கொஞ்சம் ஐஸ்கிரீம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சேமியா சேர்த்தாச்சு. திரும்ப நான் வந்து கொஞ்சம் கஸ்டர்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு மேலே நான் வந்து ஐஸ்கிரீம் வந்து சேர்த்துக்கிறேன். கப் ஐஸ் வந்து நீங்கள் என்ன ஃப்ளேவர் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் வந்து சேர்த்துருக்கேன் கப் ஐஸ் வந்து. நீங்கள் மேங்கோ ஃப்ளேவர் வேறு எதுனாலும் சேர்த்துக்கலாம். மேங்கோ ஃப்ளேவர் கொடுத்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அடுத்து இது மேலே கொஞ்சம் மாம்பழக்கூழ் வந்து ஊற்றிக்கிறேன். ஐஸ்கிரீமுக்கு மேலே ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக பழங்க வந்து அதே மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவைப்பட்டால் பாதாம் இல்லைனா பிஸ்தா ஒரு ரெண்டு ரெண்டு பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இது வந்து கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படின்ட்டு இல்லை.
நான் வந்து ஒரு 2 பிஸ்தா ஒரு பாதாம் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி மேலே சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பரான கஸ்டர்ட் ஃபலூடா வந்து ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.